அதாவது கடந்த இருபத்தி மூணாம் தேதி இரவு சுமார் ஏழே முக்கால் மணிக்கு அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி அவரோட ஆண் நண்பரோட அந்த சமயத்தில் ஒரு நபர் வந்து இதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோவை நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பையனை முதல்ல விரட்டி மிரட்டி விரட்டிடுறாரு. அப்புறம் இந்த பெண்ணுக்கிட்ட காட்டி நான் இது மாதிரி ஃபோட்டோ எடுத்திருக்கேன், இதை வந்து யூனிவர்சிட்டியில் கொடுத்துருவேன், உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியப்படுத்திடுவேன். அவர் வந்து மூணு விதமான இது வைக்கிறார். ஃபஸ்ட்டு வந்து இது, ரெண்டாவது நீ கொஞ்ச நேரம் என்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிடு, மூணாவது வந்து சார் சார்னு ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் யார் அந்த சார்னு தெரியாது, அவரை அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். அது பார்க்கையில் ஏற்கனவே அந்த ஸ்டேஷனில் ரவுடி லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த நபரோட ஃபோன் வந்து அங்கே இருந்தது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அவர் மேலே ஞானசேகரன் அவர் பேர், அவர் பேரில் இருபது வழக்குகள் இருக்குது.
ஆமாம் சார்.
அவர் வந்து அந்த ஸ்டேஷனோட ரவுடி லிஸ்ட்டில் இருக்கிறாரு. அவர் சொன்னார் இல்லையா, மூணு ஆப்ஷன் சொன்னார்ல, அந்த சாருக்கிட்ட போகணும்னு சொல்லிட்டு, அந்த சாருங்கிறது.
ஆமாம் சார். Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ரிட்டையர்ட் ஏசிபி ராஜாராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இப்ப Tamil முழுக்க பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கிற மக்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி பரபரப்பா இப்போ போய்கிட்டு இருக்கு சார் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ், அது இப்போ என்ன அப்டேட் சார்?
அதாவது கடந்த இருபத்தி மூணாம் தேதி இரவு சுமார் ஏழே முக்கால் மணிக்கு அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி அவரோட ஆண் நண்பரோட பேசிக்கிட்டு இருக்காங்க தனியாக. அந்த சமயத்தில் ஒரு நபர் வந்து இதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோவை நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பையனை முதல்ல விரட்டி மிரட்டி விரட்டிடுறாரு. அப்புறம் இந்த பெண்ணுக்கிட்ட காட்டி நான் இது மாதிரி ஃபோட்டோ எடுத்திருக்கேன், இதை வந்து யூனிவர்சிட்டியில் கொடுத்துருவேன், உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியப்படுத்திடுவேன், யூனிவர்சிட்டியில் கொடுத்து உன்னை டிசி ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் டிசி கொடுத்து அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் வந்து மூணு விதமான இது வைக்கிறார். ஃபஸ்ட்டு வந்து இது, ரெண்டாவது நீ கொஞ்ச நேரம் என்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிடு, மூணாவது வந்து சார் சார்னு ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் யார் அந்த சார்னு தெரியாது, அவரை அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும், அவர்கிட்ட நீ அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பெண் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி மிரட்டி அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பெண் அந்த விஷயத்தை வந்து கூட படிக்கக்கூடிய குழந்தைங்கிட்ட அடுத்த நாள் தான் சொல்கிறாங்க. அவங்க எல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் இவங்க பெற்றோர்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கவா வேண்டாமாங்கிற ஒரு இதில் இருந்து அன்றைக்கி ஈவினிங் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த இடத்துல யாரோட ஃபோன் டவர் லொக்கேஷன் இருந்தது அப்படின்னு பார்க்குறாங்க. அது பார்க்கையில் ஏற்கனவே அந்த ஸ்டேஷனில் ரவுடி லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த நபரோட ஃபோன் வந்து அங்கே இருந்தது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அவர் மேலே ஞானசேகரன் அவர் பேர், அவர் பேரில் இருபது வழக்குகள் இருக்குது.
ஆமாம் சார்.
அவர் வந்து அந்த ஸ்டேஷனோட ரவுடி லிஸ்ட்டில் இருக்கிறாரு. அவர் வந்து ஈசிஆரில் பிரியாணி கடை வச்சுருக்காரு. அந்த பிரியாணி கடையில் சரியான வசூல் கிடைக்குது, அது வருமானம் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் வந்து ஒரு ஜீப் டெக்கரேட் பண்ண ஒரு ஜீப் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு மைனர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு அவர் வந்து அந்த பிரியாணி கடை மூடினதுக்கப்புறம் ஈசிஆரில் போய் தண்ணி அடிக்கிறது, பெண்கள் கூட உல்லாசமாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறாரு அப்படிங்கிறத அவரை பற்றி சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியிலையும் அவர் இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து இவர் பேரில் ஏற்கனவே ஒரு நில பிரச்சனையில் எங்கள் குடும்பத்தார் எல்லோருமே அக்யூஸ்டாக இருக்காங்க, இவரும் அக்யூஸ்டாக இருக்காங்க. அதில் வந்து ஒரு காரு, கத்தி, ஒரு துப்பாக்கி இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லி வழக்கு இருக்குது. ஆறு வழக்குகளில் தண்டனை பெற்றிருக்காரு. இருபது வழக்குகள் அவர் பேரில் இருக்குது. அவரை வந்து அவர் தான் அக்யூஸ்டுன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி அவரை கூப்பிட்டு வந்து விசாரித்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி நீதிமன்ற காவலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி அவர் ஓடி தப்பிக்க ஓடி கீழே விழுந்து கை காலில் ஃப்ராக்சர் ஆகுது. அதுக்கப்புறம் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து மேஜிஸ்ட்ரேட் மேலே ஆஜர்படுத்தி அப்புறம் புழல் ஜெயிலில் அடைக்கிறதுக்கு உத்தரவிடுறாங்க. இவருக்கு காயம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அங்கே புழல் ஜெயிலேருந்து டைரக்ட் பண்ணி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய கான்விக்ட் வார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி அங்கே ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த குற்றம் சாட்டப்பட்ட அக்யூஸ்ட் அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக தனியாக ஒரு வார்டே இருக்குது. அதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி ஜெயில் மாதிரியே இருக்கும், போலீஸ் பந்தோபஸ்தெலாம் போட்டிருப்பாங்க. அந்த வார்டில் அட்மிஷனில் இருக்கார் இப்போ அவர்.
சரி சார். அதே மாதிரி ஞானசேகரன் ஃபோனில் வந்து சார்னு யார்கிட்டையும் பேசலை, அவர் ஃபோன் அப்போ பிளைட் மோடில் இருந்துச்சு அப்படின்னு கமிஷனர் ஆஃபீஸில் இருந்து நேற்று அருண் அவர்கள் வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு சார். அது உண்மையாலே சாரன் யாரா இருக்காங்களா, இல்லை இதில் சம்மந்தப்பட்டது ஞானசேகரன் மட்டுமா சார்?
அவர் சொன்னார் இல்லையா, மூணு ஆப்ஷன் சொன்னார்ல, அந்த சாருக்கிட்ட போகணும்னு சொல்லிட்டு. அந்த சாருங்கிறது யாருன்னே தெரியல, அவர் பேசியிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை.
ஆமாம் சார். ம்
அந்த கமிஷனர் சொல்கிறாங்க நேற்று பேட்டியில்.
ம்
என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சமயத்தில் அவரோட ஃபோனு வந்து ஏரோப்ளேன் மோடில் இருந்தது.
ம்
ஏரோப்ளேன் மோடில் இருந்தால் இன்கமிங் காலும் வராது, அவுட் கோயிங் காலும் போகாது.
ஆமாம் சார்.
அதனால் அவர் பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க விசாரணையில் சொல்கிறாங்க.
சார், அதே மாதிரி தேசிய மகளிர் அணி ஆணையம் வந்து மாணவியனோட அடையாளத்தை வெளியே வெளிவிட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்றாங்க. இது எப்படி சார் எஃப்ஐஆர் லீக் ஆனது?
அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அந்த வழக்குகளில் பதிவு பண்ணதுக்கப்புறம் எல்லா வழக்குகளுமே நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து காவல் நிலையங்கள்லேயும் உள்ள வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட உடனேயே அப்லோட் பண்ணிடுவாங்க.
ம்.
ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடுவாங்க. அதுக்காக ஒரு காவலர் நியமிக்கப்பட்டிருப்பார். அதுக்காக அவருக்கு ட்ரைனிங் கொடுத்து அந்த காவலரை நியமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி அந்த காவலர் வந்து பதிவு செய்யப்பட்ட வழக்கை அப்லோட் பண்ணுவாங்க. அதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே டைப் பண்ணி அப்லோட் பண்ணுவாங்க. அப்படி அப்லோட் பண்ணையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், போக்சோ சட்டம், பெண்களுக்கு எதிரான இந்த இப்போ சொன்ன இந்த மாதிரி வழக்குகள், இந்த மாதிரி வழக்குகளில் அதை அப்லோடே பண்ண மாட்டாங்க. அதை அப்லோடை பிளாக் பண்ணிடுவாங்க.
ம்.
பிளாக்டு அப்படின்னு சொல்லி போட்டுப்போம். எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அது கோர்ட்டுக்கு போகும். ஆனால் ஆன்லைனில் அதை எடுக்க முடியாது, பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அதை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மத்திய உள்துறை செயலாளர் வந்து எல்லா மாநிலத்துக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காரு. பாதிக்கப்பட்ட பெண்களின் குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீதிமன்ற உத்தரவின்படி இந்த பெண்களின் பெயர், முகவரி, அடையாளம் இதெல்லாம் வந்து பொது வெளியில் வெளியிடக்கூடாது, அப்படி வெளியிடுவது தவறு, அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரை அப்லோட் பண்ணி கமிஷனர் நேற்று பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்தியன் பீனல் கோட் ஐபிசின்னு இருந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் லார்டு மெக்காலே அப்படிங்கிற ஆங்கிலேயர் வந்து உருவாக்கிய சட்டம் அது.
ம்.
இப்போ கடந்த ஆண்டில் அந்த சட்டத்தை மாடிஃபை பண்ணி பிஎன்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தை மாடிஃபை பண்ணாங்க. அந்த மாதிரி மாடிஃபை பண்ணையில் கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணுறப்போ முன்னாடி ஐபிசின்னு இருந்து இப்போ பிஎன்எஸ் அப்படின்னு இருக்கையில் அதை அப்லோட் பண்ணுறப்போ பிரச்சனை ஆயிடுச்சு, தொழில்நுட்ப கோளாறு ஆயிடுச்சு. அதனால் வந்து இது பிளாக் ஆகாமல் லோட் ஆயிடுச்சு, அப்லோட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தெரிஞ்ச உடனே நாங்கள் அதை வந்து பிளாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு
ம்.
கமிஷனர். சொல்கிறாருன்னா அதை விசாரித்து தான் சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா சார்.
ஆமாம், அதே மாதிரி மனித தவறுகளும் இருக்கலாம். அந்த காவலர் அப்லோட் பண்ண காவலர் வந்து இந்த செக்ஷனை சரியாக கவனிக்காமல், ஏன்னா இப்போ பிஎன்எஸ்ன்னு மாறிச்சு இல்லையா, அதில் எந்த செக்ஷன் வந்து இந்த இதெல்லாம் வருது, அதை வந்து நம்ம பிளாக் பண்ணணும் அப்படிங்கிறத மறந்தோ இல்லை தெரிந்தோ, தெரிந்து பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, அவர் கவனக்குறைவாக பண்ணியிருந்தாலும் வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் சார்.
அதான் விசாரணையில் நிச்சயமாக தெரியும்.
ம்.
கமிஷனர் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, பேட்டி கொடுக்குறாருன்னா இந்த விஷயங்கள்லாம் நிச்சயமாக விசாரிக்கப்பட்டு தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி மனித தவறுகள் இருந்தால் அவங்க பேர் நடவடிக்கை, டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன், மற்ற நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி இந்த மாதிரி தவறுகளுக்கு அந்த மனித உரிமை ஆணையம், அதே மாதிரி மகளிர் ஆணையம், இவங்கெல்லாம் சுயமோட்டோவாக விசாரித்து அவங்க அறிக்கை கொடுக்கலாம். அதே மாதிரி உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சுயமோட்டோ எடுத்து உள்துறை செயலாளர், டிஜிபி, கமிஷனர், அப்புறம் அந்த அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் இவங்கெல்லாம் வந்து பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சுயமோட்டோவாக அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து உத்தரவிட்டிருக்காங்க.
இன்னொரு நிர்பயா, தமிழ்நாட்டுல இது போன்ற வழக்கு நிறைய பதிவாகிக்கிட்டே இருக்கு சார். ஏன் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா சார்? இல்ல அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டின்னு சொல்லப்படுற சென்னையோட மெயின் யூனிவர்சிட்டியா தான் அங்க பாதுகாப்பு எப்படி சார்? பாதுகாப்பு சரியா இல்லையா?
அதாவது அண்ணா பல்கலைக்கழகம் அப்படின்னு இன்று அழைக்கப்படக்கூடியது இதுக்கு முன்னாடி கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னு அந்த இடத்துல இருந்தது.
ம்
அந்த கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் அப்போவே இந்தியாவில் ரொம்ப பிரபல்யமான கல்லூரி. அது வந்து இப்போ அண்ணா பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்டு அங்கே எல்லா கல் கல்லூரிகளும் பொறியியல் கல்லூரிகளும் அதோட கண்ட்ரோலில் வரும்படி பண்ணியிருக்காங்க. இங்கே படிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாட்டில் உள்ள டாப்பர்ஸ்க்கு மட்டும்தான் அங்கே சீட் கிடைக்கும். என்ன பணக்காரர் இருந்தாலும் சீட் கிடைக்காது. ஒன்லி அதிக மார்க் எடுத்து அவங்க பாஸ் பண்ணியிருந்தால் மட்டுமே தான் அவங்களுக்கு வந்து இங்கே சீட் கிடைக்கும். அங்கே படிக்கக்கூடிய கிட்டத்தட்ட பதினாறாயிரம் குழந்தைகள் வந்து எல்லாருமே டாப்பர்ஸ். அந்த பல்கலைக்கழகம் வளாகம் வந்து பெரிய இடம். அதில் வந்து செக்யூரிட்டி, ப்ரைவேட் செக்யூரிட்டி கார்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர் இருக்கா சொல்கிறாங்க. மூணு ஷிஃப்ட்டில் ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் நாற்பத்தொம்பது பேர் ஐம்பது பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து கேட்டு நிறைய இருக்குது, உள்ளே வந்து மரங்கள் நிறைய இருக்குது, புதர்கள் நிறைந்த பகுதி இருக்குது. சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எழுபது சிசிடிவி கேமரா வேலை செய்யலை. அந்த வளாகத்தோட சுவர் சில இடங்களில் எகிரி குதிக்கக்கூடிய அளவுக்கு உயரம் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி பாதுகாப்பு குறைபாடுகளை அந்த யூனிவர்சிட்டியை சேர்ந்தவங்க அந்த வைஸ் சான்சலர் அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு அதை விசாரிச்சிருக்கணும். விசாரித்து இந்த பாதுகாவலர் நியமிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கரெக்டாக இருக்காங்களா, இல்லை அவுட் சோர்சிங்கில் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பதினையாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா வயசான ஆட்கள் தான் போடுவாங்க மாத சம்பளம்.
ம்
இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் கொடுத்தா கொஞ்சம் இளைஞர்கள் கிடைப்பாங்க. அது போக மிலிட்ரியிலேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க சேர்ந்து ஒரு அசோசியேஷன் வச்சுருக்காங்க. பாதுகாப்பு குறைபாடுகளும் ஒரு காரணம். அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் எப்படி இருக்குது, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்குது, அதில் என்ன குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத அவங்களே விசாரித்து அவங்களே வந்து முதல்ல அலர்ட்டாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் நடக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி அந்த குழந்தைகள் வந்து ஏழே முக்கால் மணிக்கு ராத்திரி அவங்க தனியாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு அங்கே இருக்க வார்டன் எப்படி விட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. அந்த மாதிரி விஷயங்கள்லேயும் ஒரு கண்டிப்பாக நிச்சயமாக டாப்பர் குழந்தைங்க தான், திற திறமையான குழந்தைகள் தான் இருந்தாலும் ஒரு சில வழிமுறைகள் அப்படிங்கிறது வந்து கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது கட்டாயம் தேவை. இந்த கொடூரனுக்கு சட்டத்தில் மேக்சிமம் என்ன தண்டனை உண்டோ அதை வாங்கி கொடுக்கணும். இவன் வந்து இதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மைனர் மாதிரி வேலைகள் அவன் பாருங்கள், ஒரு பெரிய ஜீப்பை வச்சுக்கிட்டு அவன் ஒரு அந்த ஏரியாவிலே ஒரு ஒரு பெரிய பந்தா பண்ணிகிட்டு இருக்கான்.
யாராவது ஓரமாக வண்டி நிறுத்துனாங்கன்னா அவங்ககிட்ட போய் தகராறு பண்ணுறது. அது மாதிரி ஒரு பிரபலமான ரவுடி அவன் அவன் வந்து ஒரு பல்கலைக்கழகத்தில் உள்ளே புகுந்து இதே மாதிரி ஒரு மாணவிக்கு கொடுமை செஞ்சுருக்கான்னா அவனை விடக்கூடாது. இருபது வழக்குகள் இருபது முறை கைது செய்யப்பட்டிருக்கிறான், ஆறு முறை தண்டனை அடைஞ்சிருக்கான் நீதிமன்றத்து மூலமாக.
ம்.
அப்படியேப்பட்டவனுக்கு காவல்துறை நிச்சயமாக நீதிமன்றம் மூலமாக கடுமையான நடவடிக்கை எடுத்து தண்டனை வாங்கி கொடுக்கணும். ரெண்டாவது, அந்த பல்கலைக்கழகம் காவல்துறை இவங்கெல்லாம் இணைஞ்சு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, என்னென்ன பாதுகாப்பு குறை இப்போ நடந்ததுக்கப்புறம் அதை விசாரித்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிற முன்னேற்பாடு பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் வந்து என்ன இருந்தாலும் சரி, இந்த நடந்த சம்பவங்கிறது கொடுமையானது, தவிர்க்கப்பட வேண்டியது. அந்த குற்றவாளி நிச்சயமாக கடுமையாக தண்டனை தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ம். ஆனா Tamil நாட்டுல உள்ள அனைத்து அரசியல் தலைவர்களும் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க சார். இப்போ போராட்டம் பண்றது, எதிர்த்து கே கேள்வி கேட்கறதுன்னு ஆளுங்கட்சி கேட்டுட்டு இருக்காங்க சார். இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை வந்து சிறப்பாக செயல்படலை, விசாரணை வந்து சரியாக முன்னெடுக்கவில்லை அப்படின்னு புகார் சொல்றாரு சார். இதை எப்படி எடுத்துக்கலாம் சார்?
அந்த மாணவி கொடுத்த புகாரின் பேரில் சம்மந்தப்பட்ட நபரை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
அவரை அரெஸ்ட் பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டை ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு. காவல்துறை விசாரணை காலத்தில் அவர் கீழே விழுந்து கை கால் ஒடிஞ்சிருக்கு. அவர் வந்து இப்போ வந்து நீதிமன்ற காவலில் ஸ்டான்லி மருத்துவமனையில் அந்த வார்டில் சிகிச்சை பெற்று வர்றாரு. விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. விசாரணை நடந்து முடிந்ததுக்கப்புறம் தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும்.
ம்.
அதுக்கப்புறம் நீதிமன்றம் மூலமாக அவருக்கு தண்டனை வாங்கி தரப்படும். இதில் அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகத்தை சேர்ந்து காவல்துறை மேலே குறை சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க குறையே அவங்கக்கிட்ட தான் இருக்குது.
ம்.
அவங்க பல்கலைக்கழகத்தை அவங்க வந்து திறம்பட நடத்தணும். அங்கே படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அங்கே ஹாஸ்டலில் தங்கியிருக்கிற குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அங்கே வந்து இந்த இடத்துலலாம் லைட்டு இல்லையோ அந்த இடத்துல லைட் போடணும். சிசிடிவி கேமரா வேலை செய்யலையோ அதை சரி பண்ணியிருக்கணும். செக்யூரிட்டி ஸ்ட்ராங்கான ஆட்களை போட்டிருக்கணும். அந்த செக்யூரிட்டி வேலை செய்கிறாங்கன்னா அவங்கள இவங்க செக் பண்ணதுக்கு ஒரு டீம் போட்டிருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க சைடில் இருக்குது. அதை அவங்க சரி பண்ணாலும் இப்போ காவல்துறையும் அவங்களும் சேர்ந்து இணைந்து கமிட்டி போட்டாலே அதான் சொல்ல போகிறாங்க. காவல்துறை என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அந்த காவல் நிலையத்தில் ஒரு அறுபது காவலர் இருக்காங்கன்னா இப்போ இருபது காவலர் தான் பணியில் இருப்பாங்க. ஆக ஒரு ஷிஃப்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் ஏழு பேர் தான் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த பெட்ரோல் வெஹிக்கிளில் இல்லை டூ வீலரில் வந்து உள்ள வளாகத்தில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அங்கே ஒவ்வொரு இடத்துலையும் பட்டா புக்கு இருக்கும், நுழைவாயிலில் செக்யூரிட்டி இருப்பாங்க. அவங்கள்ட்ட என்ன விசேஷம் என்ன ஏதுன்னு கேட்டு அந்த வந்ததுக்கு அடையாளமாக பட்டா புக்கில் கையெழுத்து போட்டு போவாங்க. இரவு நேரத்தில் வந்தாங்கன்னா அந்த சைரன் போட்டு உள்ளே சுற்றிட்டு போவாங்க. ஏதாவது பிரச்சனைன்னு வந்தால் தான் அவங்க காவல்துறை வருவாங்க. இருந்தாலும் அவங்க பாதுகாப்பை அதிகப்படுத்தியிருந்தால் அந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் இருந்திருக்கலாம்.
பாதுகாப்பு அதிகப்படுத்தப்படணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
கண்டிப்பாக சார். தமிழ்நாட்டில் தொடர்ந்து இது மாதிரி பாலியல் வழக்கு அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு சார். அந்த நேரத்தில் இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடக்கிறதுல சட்டத்தில், அதாவது சட்டம் சரியில்லையோ அப்படின்ற மாதிரி பேசப்படுது சார். சட்டம் எப்படி இருந்தால் பெண்களுக்கு இந்த மாதிரி நிகழாது சார்?
அதாவது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு அதிக வாய்ப்பு வைக்கிது. அதனால் குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஒன்று ஜாமீனில் விடுறாங்க, ஈஸியாக ஜாமீனில் வந்துடுறாங்க. வழக்கு நடக்கையில் அதாவது அதாவது அந்த சாட்சிகள் சரியான முறையில் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி இது பண்ணி அவங்கள அதிகமாக அக்யூட்டல் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கையில் என்ன ஆகுதுன்னா எதிரிகளுக்கு வந்து தைரியம் வந்துடுது.
ம்.
நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, அரெஸ்ட் பண்ணால் ஜாமீனில் வந்துடலாம், கொஞ்ச நாள் உள்ள இருந்துட்டு ஜாமீனில் வந்துடலாம், அப்புறம் கேஸ் நடத்தி விடுதலை ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்குது. குற்றத்துக்கு வந்து அது குற்றம் குறையணும் அப்படின்னா தண்டனை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதிகமாக இருக்கணும். இப்போ அரபு நாடுகள் எடுத்துங்க, இதை மாதிரி குற்றங்களை ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு தலையை துண்டிச்சிடுறாங்க.
ஆமாம் சார்.
அதை மாதிரி கடுமையான தண்டனை இருக்கணும். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மேடம் கூட சொன்னாங்க, இதை மாதிரி குற்றம் பண்ணக்கூடியவங்களை, பெண்கள்கிட்ட பாலியல் பலாத்காரம் பண்ணக்கூடியவங்களை ஆண்மை நீக்கணும், அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அதை மாதிரியான சட்டங்கள் கொண்டு வர்றது தவறே கிடையாது.
ம் கண்டிப்பாக சார்.
அப்படிதான் நிச்சயமாக இந்த மாதிரி தவறுகள் குறையும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
சார், அதே மாதிரி இந்த கொடூர குற்றவாளியான ஞானசேகரனுக்கு வந்து அதிகபட்ச தண்டனை, தூக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
எந்த வழக்கில்?
இந்த பாலியல் வழக்குல சார்.
பாலியல் வழக்கில் ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம்.
ம்.
ஆமாம், அது வந்து அந்த மேக்ஸிமம் தண்டனை ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம். பட் அதில் சாட்சிகள் மற்றதெல்லாம் இருக்குது. அந்த பையன் வந்து பார்த்துருக்கிறாரு, இருந்திருக்காரு கூட, அவரோட அந்த பெண்ணோட ஆண் நண்பர், அவரோட சாட்சியம் ரொம்ப முக்கியமானது. இவரோட டவர் லொக்கேஷன், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கரெக்டான முறையில் நீதிமன்றத்தில் ப்ரூவ் செய்ய கட்டாயமாக அந்த வழக்கை வந்து நடத்தி ப்ரூவ் பண்ணி அவங்க குற்றவாளி தான் அப்படிங்கிறத நிரூபித்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
ம். இதன் மூலியமா மக்களுக்கு நீங்க மக்களோட பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்கு நீங்க மக்களுக்கு என்ன சொல்றீங்க சார்?
பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை வந்து நல்ல காலேஜில் இடம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் சேர்த்துட்டு வீட்டில் நிம்மதியாக இருக்காதிங்க. அந்த குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு அடிக்கடி அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில் டே ஸ்காலர் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, வீட்டில் இருந்து டெய்லி வந்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அவங்களையும் என்ன பண்ணுறாங்கன்னு பெற்றோர்கள் வந்து கண்காணிங்க. நிச்சயமாக இந்த பல்கலைக்கழகம் மட்டும் இல்லை, கல்லூரி நடத்தக்கூடியவங்க, பள்ளி நடத்தக்கூடியவங்க, அந்த குழந்தைகள் வந்து உங்களை நம்பி ஒப்படைக்கப்படுது. அதை உங்கள் குழந்தைங்களாக பாருங்கள். அவங்களுக்கு பாதுகாப்புக்கு என்ன வழி உண்டோ அதை பண்ணுங்கள். கல்வி கற்பிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் அவங்களுக்கு ஒழுக்கத்தை கற்பிக்கிறது. அதோட முக்கியம் அவங்களோட பாதுகாப்பை உறுதி பண்ணுறது. பாதுகாப்பை உறுதி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்போ நடந்தது இந்த சம்பவம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்கத்தாவில் ஒரு மெடிக்கல் காலேஜில் அந்த பயிற்சி மருத்துவர், அது கொலையாகவே நடந்தது, கற்பழித்து கொலை அது.
ம்.
ஆமாம் சார்.
ஆக இந்த மாதிரி சம்பவங்கள் படித்தவங்க பாதிக்கப்பட்டு, அதாவது இளைஞ இளைஞிகள் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி சம்பவங்கள் குழந்தைகள் பாதிக்கப்படுறது, இதெல்லாம் குறையணும். ஜனநாயக நாடு அப்படிங்கிறதுனால சட்டத்தை வந்து தீவிரமாக அமல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது.
நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.